சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி மாற்றப்படுகிறது. ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களை மதுரையில் தனியாக ஓபிஎஸ் அவர்கள் சந்திப்பதற்கு நேரம் கேட்கப்பட்ட நிலையில் பிரதமர் அலுவலகம் தற்பொழுது நேரம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், இதேபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டுள்ளார். இருவர்களுக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதலாவதாக எடப்பாடி ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க முடியாது என்று கூறி வந்தார். மக்களவை தேர்தலிலும் அவர் சொன்னபடியே தேர்தலை எதிர்கொண்டார். ஆனால் மிகப்பெரிய தோல்வி. மக்களவை தேர்தலை போல சட்டசபை தேர்தலிலும் அதிமுக தனித்து போட்டியிட்டால் மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்ற அதிமுகவின் பிற நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், மாஜி அமைச்சர்களின் கோரிக்கையை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களது கழுத்தை நெரிக்கும் விதமாக பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமை உருவாகிவிட்டது. ஆனால் டெல்லிக்கு சென்று அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக கூறிவிட்டு அங்கு உள்துறை அமைச்சரை சந்தித்தார். இது நாம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ பாஜகவின் கூட்டணியை வைப்பதை விட ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும், இவர்கள் கட்சியில் இணைந்த பிறகுதான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை உறுதிப்படுத்த முடியும் என்று உள்துறை அமைச்சர் தெரிவித்து விட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறிது காலம் எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று தெரிவித்து விட்டார். ஆனால் மற்ற நிர்வாகிகளோ இதற்கு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இணைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், திமுகவை வீழ்த்த வேண்டும், எங்களது எதிரி ஓபிஎஸ் கிடையாது, திமுக தான் என்றும் பிற நிர்வாகி கே பி முனுசாமி மற்றும் வேலுமணி, தங்கமணி இவர்கள் தெரிவித்து விட்டார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி கடைசியாக பிரதமர் மோடி அவர்களிடம் சந்தித்து ஓபிஎஸ்ஐ இணைக்க முடியாது என்று கூடுவதற்கு அனுமதியும் கேட்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஏப்ரல் ஆறாம் தேதி ராமநாதபுரத்தில் பாம்பன் பாலத்தை, புதிதாக கட்டப்பட்ட பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். அங்கிருந்து விமானம் மூலமாக மதுரை செல்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். அங்குதான் ஓபிஎஸ் அவர்களையும் எடப்பாடியையும் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் பிரதமர் மோடி அவர்கள் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், அதுதான் அதிமுகவின் பலம், நமது எதிரி திமுக தான் என்பது அதிமுகவின் தொண்டர்களது எண்ணம், அதை எடப்பாடியின் எதிரியாகவும் ஓபிஎஸ் தான் எங்களது எதிரியாகவும் மாற்றிவிடக்கூடாது, அப்படி மாற்றிவிட்டால் அதிமுகவிற்குள்ளேயே மோதல் ஏற்படும், கட்சிக்கு வெளியே கட்சியின் தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் என்பதை பிரதமர் மோடி அவர்கள் கூற திட்டமிட்டிருப்பதாகவும் மொழிபெயர்ப்பாளர் மூலமாக இந்த தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் இணையலாமா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையே சிறந்ததா என்பதை கூறுங்கள்.